Thalapathy Vijay, Thala Ajith இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் தொழிலில் போட்டியாளர்கள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. நிஜ வாழ்க்கையில் நண்பர்கள் சொல்லப்பட்டாலும் கூட சினிமா தொழிலில் போட்டியாளர்கள், இன்னும் சொல்லப்போனால் கடும் எதிரிகள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமும் ஓடிதான் இருக்குது. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே டைமில் வளர்ந்து வந்தாங்க. நடுவில் ரெண்டு பேரும் தங்கள் படங்களில் மாறி மாறி தாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ajith வந்து பில்லா, vijay போக்கிரி, இது மாதிரியான உச்சம் தொட்டதுக்கு அப்புறம் படங்களில் தாக்கிக்கிறதுக்கு பதிலாக தங்கள் படங்களில் அஜித்தோட டயலாகையோ இல்லை ajith தன் படத்தில் விஜயோட டயலாகையோ இல்லை ரெஃபரன்ஸையோ வச்சு என்ன சொல்றது ரொம்ப பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டாங்க. இதை குறித்து நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். உதாரணத்துக்கு மங்காத்தா படத்தில் பார்த்தீங்கன்னா விஜயோட காவலன் சாங் வரும், வேலாயத்தில் வந்து அஜித்தோட ரெஃபரன்ஸ் வரும். ஸோ இது மாதிரி அடுத்தடுத்த படங்களில் வந்து விஜயும் அஜித்தும் பண்ணி ரொம்பவே வந்து ரசிகர்களை கூல் பண்ணாங்க. சண்டையெல்லாம் போடாதீங்கப்பா அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. எல்லாத்துக்கும் மேலே master படத்தோட ஆடியோ லான்ச்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம vijay அவர்கள் கோட் போட்டு வந்துட்டு நண்பர் ajith மாதிரியே நானும் கோட் போட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கிளாப்ஸ் வாங்கினாரு. ஸோ இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது இப்போ good bad ugly April பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இன்னும் இரண்டு நாட்கள் தான் இருக்குது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விஜயோட ஃபேவரட்டான ஒரு டயலாக் குறிப்பாக வந்து மேடையில் பேசியிருக்காரு. அது வந்து சினிமா மேடை கிடையாது, அரசியல் மேடையில் பேசின ஒரு டயலாக் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலையும் வைரல். அந்த டயலாக் தான் ajith அவர்கள் குட் பேட் அக்லியில் பேசியிருக்காராம். aadhick ரவிச்சந்திரன் பேச வச்சிருக்காராம். என்ன டயலாக்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், what bro it is wrong bro அப்படிங்கிற அந்த டயலாக் தான் இதை வந்து ajith பேசிக்காரு. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா ajith உண்மையாலுமே பாசிட்டிவாக அந்த டயலாகை பேசியிருக்காரா இல்லை விஜயை தாக்குற மாதிரி இந்த டயலாகை பேசியிருக்காரா அப்படிங்கிறது படம் பார்க்கும்போது அந்த சீன் வரும்போது தான் தெரியும். ஒரு வேளை கொஞ்சம் நெகட்டிவாக பேசியிருந்தாலும் கூட vijay ரசிகர்லாம் நெகட்டிவ் ஹேஷ்டேக் போட்டு அந்த படத்தை காலி பண்ணுறதுக்கான வாய்ப்பும் ஆபத்தும் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் ajith எப்படி வந்து விஜயை வந்து கலாய்ச்சிருக்காரா இல்லை விஜய்க்கு வந்து மரியாதை கொடுத்துருக்காரா அந்த டயலாக் மூலம் அப்படிங்கிறத.